தமிழக அரசின் TASMAC நிறுவனங்களில் மார்ச் 6ஆம் தேதி தொடங்கி 8ஆம் தேதி வரை 60 மணி நேரமாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. பின்னர் அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு மற்றும் பல குற்றச்சாட்டுகள் இருந்தன. தமிழ்நாடு அரசு மற்றும் TASMAC நிறுவனம் இணைந்து மாநில அரசின் உரிமைகள் மற்றும் ஊழியர்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். இடியின் தேடுதல் மற்றும் TASMAC அதிகாரிகளை தடுத்து வைத்த நடவடிக்கைகளை சட்டவிரோதமானவை என்று அறிவிக்க வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக இருந்தது. இதனை விசாரித்த அமர்வு விலகிய நிலையில் புதிய அமர்வு நீதிபதி SM Subramaniam தலைமையில் அமைந்தது. இதில் திடீரென தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர் சௌத்ரி வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து மாற்றி உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இதுபோன்று உள்ள வழக்குகளுடன் பட்டியலிட கோரிக்கை வைத்தார். இந்த வழக்கை இழுத்தடிக்க செய்யும் உத்தி அரசே உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்துவிட்டு அரசே உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் மாற்றக் கோருவது ஏன் என விமர்சனமும் பலராலும் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் விசாரணைக்கு வந்தது. அதன்படி முதலில் உயர்நீதிமன்ற விசாரணையில் தமிழக அரசை கடுமையாக நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். குறைந்தபட்சம் நீதிமன்றத்துக்காவது தமிழக அரசு நேர்மையாக இருக்க வேண்டும். வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றம் செல்வதாக சொல்லியிருந்தால் நாங்கள் பட்டியலில் எடுத்திருக்க மாட்டோம். உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்தியுள்ளீர்கள். வழக்கு பொதுநலத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டதா அல்லது சில TASMAC அதிகாரிகளை காப்பாற்றவா? உச்சநீதிமன்ற விசாரணைக்கு எடுக்காவிட்டால் இறுதிவாதத்தை அரசு தரப்பு வைக்க வேண்டும் என கேள்வி எழுப்பி வழக்கை ஒத்திவைத்தது. இதனையடுத்து சில மணி நேரத்திற்கு முன்பாக விசாரணையில் உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற விசாரணையில் தலையிட மறுப்பு தெரிவித்ததை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை வாபஸ் பெற்றது தமிழக அரசு. இதனால் மீண்டும் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பக்கமே திரும்பியிருக்கிறது. மேலும் உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு பதில் மனுவை தாக்கல் செய்தது தொடர்ந்து தமிழக அரசு அமலாக்கத்துறைக்கு எதிராக தாக்கல் செய்த அனைத்து மனுக்களையும் வாபஸ் பெற முன்வந்துள்ளது. இதனால் வழக்குகளை வாபஸ் பெற பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் தமிழக அரசு TASMAC ஊழலில் இருந்து தப்பிக்கலாம் என நினைத்து போட்ட பிளான் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. அமலாக்கத்துறை இனி TASMAC முறைகேட்டில் அடுத்த நகர்வை தொடங்க இருப்பதால் திமுகவின் முக்கிய புள்ளிகள் கைது செய்வது உறுதியாகிவிட்டது என கூறப்படுகிறது. விரைவில் அதற்கான முயற்சியிலும் அமலாக்கத்துறை இறங்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.